மரியாதைக்குரிய சுதந்திர போராட்ட வீரரும் சுதந்திரத்திற்காக இந்த மண்ணுக்காக தன்னுடைய உயிரை நீத்த மரியாதைக்குரிய ஒண்டிவீரன் ஐயா அவர்களுக்கு இன்றைக்கு நினைவு நாள். இந்த நிகழ்ச்சியில நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எங்களை கலந்து கொள்ள சொல்லி அவர்களுக்குரிய மரியாதையை வழங்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பூலித்தேவன் ஐயா அவர்களுக்கு போர்ப்படை தளபதியாக இருந்து இந்த பகுதி மக்களுக்காக போராடியவர்கள். இங்கே போராடுகிற நேரத்தில் தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி துச்சமாக உயிரை மதித்த மாபெரும் வீரர்களுக்கு இன்றைக்கு நாம் மரியாதை செலுத்துகிறோம். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்படிப்பட்ட தியாகிகளுக்குரிய மரியாதையை வழங்க வேண்டும் என்று இவருக்கு மட்டுமல்ல, எல்லா தியாகிகளுக்கும் சுதந்திர போராட்ட தியாகிகள் அத்தனை பேருக்கும் மரியாதை வழங்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள், எங்களுக்கு ஆணையும் பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடந்திருக்கு.
ஒன்றிய அரசின் உயர் பதவிகளில் சமூக நீதியை நிலைநாட்ட இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் MK Stalin வலியுறுத்தியுள்ளார். அனைத்திற்கும் மேலாக வரலாற்று ரீதியாக உரிமை மறுக்கப்பட்ட நமது சமூகத்தின் அனைத்து பிற்படுத்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட பிரிவினருக்கும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் நியாயமான முறையில் பகிர்ந்தளிக்கப்படுவதற்கு உத்தரவாதம் அளிக்க நாடு தழுவிய சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றும் ஒன்றிய அரசை முதலமைச்சர் MK Stalin வலியுறுத்தியுள்ளார்.
யுபிஎஸ்சிக்கு பதில் இணைச் செயலாளர், துணைச் செயலாளர் உள்ளிட்ட 24 வகை பதவிகளுக்கு நேரடி நியமனம் செய்வது தவறானது என ஒன்றிய அரசின் கூட்டணி கட்சி அமைச்சரான சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். IAS, IPS இணைச் செயலாளர்கள் அந்தஸ்தில் உள்ள பதவிகளுக்கு UPSC மூலம் நியமிக்கப்படுகின்றனர் என்றும், யாரை எந்த பதவிக்கு நியமித்தாலும் இடஒதுக்கீட்டை பின்பற்றுவது அவசியமானது என்றும் சிராக் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசின் முடிவுக்கு கூட்டணி கட்சி தலைவரான சிராக் பாஸ்வானே எதிர்ப்பு தெரிவித்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
முதலமைச்சரின் செயலாளர்களாக உமாநாத், MS Shanmugam, Anu George ஆகியோரை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சரின் முதல் தனி செயலாளராக உமாநாத் IAS, இரண்டாவது தனி செயலாளராக சண்முகம் IAS, மூன்றாவது தனி செயலாளராக அனு ஜார்ஜ் IAS நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.